சிசியா,
என்னதா?
பார்பட ராஜசபை.
ஏய், ஆமா.
இந்த ராஜசபையிலே அடியாளன் வருகிற நேரம் நான் யார் என்ற விளக்கம் தெரியுமா?
ஓய், ஓ, சொன்னால் கேட்கும் குருநாதா.
அப்படியா?
ஓய் ஓய் யார்?
என்னுடைய பெயர் என்ன? என்னை பெற்ற தாய் தந்தையார், என்னுடைய குலம் என்ன?
ஓய் ஓய், ஆகட்டும்.
தெளிவாக சொல்லுகிறேன், ஞாபகத்தோடு கேட்க வேண்டும். அகட்டமாக வேஷம் கொண்டேனே விஜய், சன்னியாசி போல வேஷம் கொண்டேனே விஜய், வேஷம் கொண்டேனே விஜய், சன்னியாசி போல வேஷம் கொண்டேனே விஜய். சன்னியாசி வேஷம் கொண்டு சன்னியாசி வேஷம் கொண்டு விந்தையோ விமானானை தேடி வர கேளும் கணேசியகம் சந்திரத்திலகன் பாண்ட மகாராஜனுக்கும் என்னுடைய தாயாகிய குந்தியவனுக்கும் தேவனுடைய அம்சத்தில் பிறந்த ஐவன் நடுவனாகிய ஆனழகன் அர்ஜுனன்.
சொல்லுங்க குருநாதா. ஓய், ராஜனக்கா. ஓ ஓய் ஓ ஓ ஓ,
அர்ஜுனன்
ஏய், தேங்காய் மூடி என்ன அடி விடாது?
அதெல்லாம் அடிபடாது. கூட கல்லுகளை வச்சு போடுறா.
சியா,
அப்படி மண்டி ஓட்டு குருநாதா.
எதற்கு இந்த கோபம்?
அர்ஜுனா நேரில் பார்க்கலாம்ல?
நேரில் பார்க்கவில்லையானாலும் எத்தனையோ பாரத கோயிலே பார்த்திருக்கிறேன்.
இந்த மாதிரி பாரத கோயில பார்த்துருக்குறேன். ஆமா, அழகான மீசியா, அழகான இதுவும் முகமா மீசையா.
எவ்வாறு இருக்கிறார்? ஆமா, அழகான முகமாகும், அருமை மீசையும், ராஜ உடையும், கம்பீரமாக அர்ஜுனன் இருப்பார்.
ஆமா. ஓய், ஆமா.
இப்படி சன்னியாசியாக ஒரு சாமியார வந்ததனால் உனக்கு கோபம்
ஓய், அர்ஜுன் நம்புவாங்களா?
சந்தேகம் வந்துவிட்டது.
ஆமா. என்னதா?
சத்தியமாகவே அர்ஜுனன் நான் தான் இல்லையா?
ஓ, எப்படி குருநாதா?
எதற்காக இந்த வேடம்?
ஓ
சன்னியாசியாக வரக்கூடிய காரணம் என்ன?
ஓய் ஓய்,
அதாவது நாங்கள் எந்த நாட்டை ஆண்டு வருகிறோம்? எங்களுடைய நாடு இந்திர பிரதேசம் இல்லையா? இன்பமாக வாழும் போது என்னுடைய அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜன் அவர் ஒரு பேரரசனாகுவாம். என் அண்ணாகிய விமசேனகன் இளவரசனாகுவாம். நான் படை தலைவனாகுவாம். நகுலன் பொக்கிச தலைவனாகுவாம். சகாதேவன் மந்திரியாக இருந்து பட்டத்திராணியாக பாஞ்சாலை வைத்து சுகமாக நாட்டை ஆளுகிற நேரம் இல்லையா? அப்படி ஆண்டு வரும்போது என்னை தேடி ஒரு நாள் நாரத மகாமுனிவர் வந்தார் இல்லையா? எதற்காக வந்தார், என்ன காரணம் இல்லையா? அப்படி வரும்போது என்ன நடந்தது? என்று வராத நாரதன் இன்று தன்னை தேடி வந்திருக்கிறாரே என்று நாரத மகரிஷியே என்னை தேடி வந்த காரணம் என்ன? ஐவர்கள் நாங்கள் இல்லையா? நால்வரை விடுத்து என்னை தேடி வந்து பார்க்கக்கூடிய விதம் என்ன, காரணம் என்ன என்று கேட்கும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னவென்று? அர்ஜுனா, நடந்த கதையை உனக்கு ஒன்று சொல்லுகிறேன், அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படும் என்று ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். என்ன கதை? அர்ஜுனா, சிந்தோவன் சுந்திரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர், அவர்கள் இருவருமே அண்ணன் தம்பிகள். அவர்கள் இருவரும் அசுர குலம், தேவர் கிடையாது. அசுரர்களாகிய அந்த சிந்தோவன் சுந்திரன் மிகவும் பாசமானவர்கள். அவர்களுக்குள் சண்டை வராது. அப்படி நேசமாக பாசமாக இருக்கக்கூடியவர்கள் யாரை தேடி சென்று தவம் வரம் பெற்றார்கள்? பிரம்மதேவனிடம் வரம் பெற்றார்கள். என்ன வரம்? ஆனால் பிரம்மதேவனை எங்களுக்கு ஒரு வரம் வேண்டும். அதுவும் எப்படி தெரியுமா? தேவர் மூவர் கிண்ணர்க்கு சித்தர் வித்தியாச உலகில் யாருமே எங்களை அழிக்கக்கூடாது, யாராலும் எங்களுக்கு சாவு வரக்கூடாது. எங்கள் இருவருக்குள் சண்டை வந்து நாங்கள் மடிந்தால் செத்தால் சாகட்டும் என்று வரம் பெற்றார்கள். எதற்காக அந்த வரம் வாங்கினார்கள்? அண்ணன் தம்பிகள் நாமல் இருவரும் சந்தோஷமாக பாசமாக இருக்கிறோம், நமக்குள் என்ன சண்டை வரப்போகிறது என்ற எண்ணத்தினால் அடுத்தவர்களால் அழிவு வரக்கூடாது என்று வரத்தை வாங்கினார்கள். அந்த வரத்தை பெற்றுக் கொண்டு தேவர்களை எல்லாம் வதம் செய்தார்கள். அட்டுழியம் அதிகம். அப்படி வதம் செய்யும் போது யார் வந்தார்? தேவேந்திர மகாராஜன் என்னுடைய மாமாவை தேடி வந்தாராம். அப்படி வரும் போது ஆண்டவா, சிந்தோவன் சுந்தரன் சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள், இருவரும் அண்ணன் தம்பிகள், அவர்களுடைய அற்றையும் தாங்க முடியவில்லை. அவர்கள் இருவருக்கும் சண்டை கிடையாது. தேவர் கையால் யாரும் அழிவு வரக்கூடாது என்ற வரத்தை பிரம்மதேவன் வாங்கியிருக்கிறார்கள். அவனை எப்படி அழிப்பது? உங்களால் தான் முடியும் என்று ஆண்டவராகிய சாட்சாத் எம்பெருமானிடம் தேவன் சொல்லும் போது ஆண்டவரால் முடியாத காரியம் எதுவும் இருக்கிறதா?
இல்லை.
என்ன செய்தார்? மோகனியாக அவதாரம் எடுத்தார். ஒரு மோகினி பெண்ணாக அழகான பெருமுகத்தோடு அந்த சிந்தோவன் சுந்திரன் இருவர் முன்னிலையில் போல் நின்றார். அப்படி நின்ற உடனே இருவர்களுமே அந்த பெண் மீது ஆசைப்பட்டார்கள். யாரு? மோகினியாக வந்திருக்கக்கூடிய பெண் மீது ஆசைப்பட்டார்கள். அப்பொழுது அந்த பெண்ணானவர் சொல்லுகிறார், இருவரில் ஒருவரை தான் திருமணம் செய்து கொள்ள முடியும் இல்லையா? நான் வந்து இரண்டு பேரையும் திருமணம் செய்து கொள்ள முடியாது, இருவரையும் விரும்ப முடியாது என்று சொல்லும் போது இருவரும் என்ன செய்தார்கள்? எனக்கு தான் உனக்கு தான் என்று ஒரு பெண்ணிற்காக இரண்டு பேருமே சண்டை செய்தார்கள். அந்த சண்டையிலே இரண்டு பேரும் மடிந்தார்கள். இந்த கதையை ஏன் என்னிடம் சொன்னார்?
நாரதா, இந்த கதையை என்னிடம் சொல்லக்கூடிய அவசியம் என்ன என்று கேட்கும் போது அவர் சொல்லுகிறார்,
டேய் அமைதி இருக்கிறாங்க.
ஒரு பெண்ணிற்காக இரண்டு அண்ணன் தம்பிகளே இறந்து விட்டார்கள் இல்லையா? நீங்கள் மணந்திருப்பது 5 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறீர்கள், அவள்தான் பாஞ்சாலி இல்லையா? பாஞ்சாலிக்காக நீங்கள் 5 பேரும் இறந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த கதையை நான் உன்னிடம் சொல்லுகிறேன்
நான் கிளம்புறோம் பாட்டி சொல்லிட்டு போடா.
என்று நாரத மகாமுனிவர் என்னிடம் சொன்னார். சரி, இந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்திருக்கும் போது அப்போது ஒரு வார்த்தை சொன்னார். அர்ஜுனா, நீங்கள் 5 பேரும் உங்களுக்கு சண்டை வராமல் இருக்க வேண்டுமானால் ஆளுக்கு ஒரு வருடம் பாஞ்சாலியோடு நீங்கள் வாழ வேண்டும். ஒரு வருடம். அப்படி ஒரு வருடம் ஒருவரோடு இருக்கும் போது அவர்கள் உறவு கொள்ளும் போது பார்க்க கூடாது. அப்படி பார்த்து விட்டால் நீங்கள் பாவத்தை தொலைக்க யாத்திரை போக வேண்டும் என்று கட்டளை விடுத்து நாரத மகாமுனிவர் சென்று விட்டார். அவர் சென்று கொஞ்ச காலம் நடந்தது. அப்படி கொஞ்ச காலம் சென்றதுமே யார் வந்தார்? குடிமக்கள், நாட்டு விவசாய மக்கள் என்னை தேடி வந்தார்கள். அப்படி வருகிற போது, ஐயா அர்ஜுன மகாராஜரே, எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயத்தை எல்லாம் அழிக்கிறது காட்டு விலங்கினங்கள், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று என்னிடம் முறையிடும் போது நான் என்ன செய்தேன்? அந்த விலங்குகளை துரத்த போக வேண்டும், நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்று என்ன செய்தேன்? ஆனால் குடிமக்களே, உங்கள் இல்லறம் நீங்கள் புறப்படுங்கள், நான் உங்களை குறைய தீர்க்கிறேன் என்று சொல்லி என்ன செய்தேன்? ஆயுதம் எடுப்பதற்காக ஆயுத கிடங்கு சென்றேன். அப்படி செல்லும் போது என்ன நடந்தது? அண்ணனும் மனைவியாகிய பாஞ்சாலியும் ஒரு வருடம் வாழ்கிறார்கள். அப்படி வாழும் போது அவர்கள் இருக்கும் இடத்தை தாண்டி தான் ஆயுத கிடங்கு நான் போக வேண்டும். அப்படி ஆயுத கிடங்கு செல்லும் போது அண்ணனும் தர்மராஜனும் மனைவி பாஞ்சாலியும் ஒருவரோடு உறவு கொண்டிருக்கும் போது நான் தாண்டி சென்றேன் இல்லையா?
தழுத்தி போடு.
பாரு,
அந்த பைதான்
அந்த புள்ளிங்க தான் டேய் பிள்ளை டேய் பொழுவே என்னடா ஏய் அப்புறம் இவரை பேசிக்கிறேன்.
நீ போடு.
என்ன பேச?
சரி, அப்படி இருக்கும் போது என்ன செய்து நடந்து செல்லும் எதிர்ச்சியாக இருவருடைய கால் பாதத்தை பார்த்து விட்டேன். உடலை பார்த்தால் என்ன, கால் பாதத்தை பார்த்தால் என்ன, பாவம் தான். இந்த பாவத்தை துடைக்க நான் எங்கே சென்றேன் இல்லையா? நான் என்ன ஆடை உடுத்திருந்தேன் சொல்லுகிறேன் வாரம்.
அப்படி அந்த யாத்திரை செல்லும் முன்பதாக நான் என்ன ஆடை உடுத்திருந்தேன்? ஒரு அரசனை போன்று ஆடை உடுத்திருந்தேன் இல்லையா? அரசன் ஆடை அகற்றிவிட்டு ஆண்டி சன்னியாசி போல வேடம் போட்டிருக்கிறேன் இல்லையா? ஆண்டியாக இருக்கக்கூடியவன் என்ன செய்ய வேண்டும்? நான் உடுத்திருக்கக்கூடிய ஆடை என்ன ஆடை சொல்லுகிறேன் பார். ஆயிரம் பொன்பட்டால் ஆயிரம் கேளாய் கணேச செய்யாம் சுமேசையும் சிறிய குழந்தையாக இருந்தாலும் கொடுப்பதற்கு ஒரு குணம் வேண்டும் இல்லையா? அப்படி குழந்தையும் தெய்வம் என்று சொல்வார்கள். பிரதேச அவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார். பிரதேச குணம் தன்மையானது அனைவரும் போற்றி வழங்கக்கூடிய தெய்வமாகிய பாஞ்சாலி அம்மன் அவர் பங்கிலிருந்து அனைத்து செல்வங்களும் மேலோங்கி கல்வி ஸ்தலத்தில் மேலே வரலாம் என்று அம்மனை வேண்டுகிறோம் இல்லையா? நான் உடுத்திருக்கக்கூடிய ஆடை என்ன ஆடை? ஆயிரம் பொன்பட்ட அலங்காரப்பட்டு அர்ஜுனன் மேனியில் விபூதி பட்டு என்னுடைய உடல்நிலை என்ன இருக்கிறது? திருநீர் அணிந்து செல்லுகிறேன் இல்லையா? நான் உடுத்திருக்கக்கூடிய ஆடை பட்டாடை. ஆமா, அப்படி அந்த பொன்னான ஆடக்கூடிய பட்டாடையை முடித்து நான் சென்று கொண்டிருக்கிறேன் யாத்திரை இல்லையா? அப்படி யாத்திரை செல்வதாக இருந்தாலும் நான் யாரை விட்டு செல்லுகிறேன் சொல்லுகிறேன் வாரும். தாய் போல தமையானே தாய் போல தமையனை தனியாக விட்டு தந்தையாராஜன் பயணப்பட்டு. தாய் போல தமையனை தனியாக விடுத்து தனஞ்சயராஜன் பயணப்பட்டு செல்லுகிறேன் யாத்திரை. என்னுடைய தந்தையார் யாரு? பாண்டு மகாராஜன். கானகத்திலே அகாலம் மரணம் அடைந்தார். அப்படி மரணம் அடைந்ததும் சின்ன சிறு குழந்தைகள் நாங்கள். எங்களை வளர்த்தது என்னுடைய தாயாகிய குந்தியம்மன் இல்லையா? அதற்கு மேலாக பாதத்தை காட்டி இல்லையா எங்களை வளர்த்தது யாரு? எங்களுடைய அண்ணன் தர்மராஜன் இல்லையா? என்னுடைய அண்ணனையே விடுத்து நான் யாத்திரை போய் கொண்டிருக்கிறேன் இல்லையா? தாய்க்கு மேலாக இருக்கக்கூடிய தமிழ் அண்ணன் தர்மனை விடுத்து நான் சென்று கொண்டிருக்கிறேன் யாத்திரை. அண்ணனை மட்டும் கிடையாது, வேற யாரையெல்லாம் நான் விட்டு செல்கிறேன் சொல்லுகிறேன் வாரம்.
தம்பியும் திரௌபதி தம்பியும் திரௌபதி தனியாக விட்டு கேளாய் கணேசியா, தம்பியும் திரௌபதியும் தனியாக விடுத்து தரித்தேனை கட்சியும் சுங்காக விட்டு ஆடை அணிவதில் ஒரு அலங்காரம் வேண்டும். ஏன் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாம் ஜவுளி கடைக்கு போய் எப்படி அழகான ஆடைகளை தனக்கு எது பொருந்துமோ அத்தனை ஆடைகளை உடுத்தி செல்வார்கள். அதை போன்று இந்த ஆடையை கட்சி என்று சொல்லக்கூடிய சுங்காக விடுத்து நான் சென்று கொண்டிருக்கிறேன் யாத்திரை இல்லையா? அப்படி யாத்திரை செல்வதாக இருந்தாலும் நான் எந்த நதிகளிலே குளிக்க போறேன் இல்லையா? சொல்லுகிறேன் வாரம். பல பல நதிகளை பல பல நதிகளை சரியா பல பல நதிகளை தேடிய கொண்டு பண்டாரம் போல வேடமணிந்து போகிறேன். என்னை யாராவது உலகத்தில் அடையாளம் கொண்டு கொள்ள முடியுமா? அர்ஜுனன் என்றால் உனக்கே சந்தேகம் வந்துவிட்டது. அடுத்த வரையினை கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் இந்த சாமியார் வேடம், அதனாலதான் இந்த சன்னியாசி வேடம் இல்லையா? அப்படி என்னென்ன நதியில சென்று குளித்தேன் தெரியுமா? காசி, கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, தவரி என்று சொல்லும்படியான புண்ணிய நதியிலே சென்று நான் தீர்த்தமாடி நீராடி வருகிறேன் இல்லையா? அது மட்டும் கிடையாது, நான் என்ன சொல்லி போகிறேன், நான் யாரை மறவாதவன் தெரியுமா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆண்டவராக சாட்சாதி கண்ணனுடைய மாமன மறவாதவன். ஆனால் இன்று என்னுடைய மாமனையை மறந்து நான் யாருடைய திருநாமத்தை சொல்லி போறேன்? சொல்லுகிறேன் வாரம். அரகர தீவானே என்று சன்னியாசி வேஷங்கள் அரகர அரகர என்று நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது வேடத்திற்கு தகுந்த வேலை செய்யணும். விவசாயி இருந்தா என்ன செய்வான்? தலையில உருமாலையும் இடுப்புல துண்டு கட்டி மண்வெட்டியோடு சென்று விவசாயம் செய்வார்கள். அதை போன்று நான் என்னுடைய வேடம் என்ன? திருநீர் அணிபவன் யாரை வணங்க வேண்டும்? சிவபெருமான் இல்லையா? அரகர சிவனை என்று ஆண்டி சன்னியாசி வேஷம் உண்டு நான் யாத்திரை சென்று கொண்டிருக்கிறேன் கண்ணே. அப்படி செல்வதாய் இருந்தாலும் கடைசியாக நான் சென்று குளித்த நதி என்ன சொல்லுகிறேன் வார். கடைசியாகவே காவேரி சென்று வினைகளை தீர்த்து கடைசியாகவே காவேரி சென்று வினைகளை தீர்த்து கேளாய் கண்ணே சியா, பல நதியில சென்று குளித்தாலும் கடைசியாக நான் சென்று குளித்த நதி என்ன தெரியுமா? காவேரி இல்லையா? எதற்காக காவேரி நாம் போகணும்? என்ன காரணம்? நிறைய பேர் இங்க காவேரி விட்டு எத்தனையோ நதிகளுக்கு செல்வார்கள். ராமேஸ்வரம் செல்வார்கள், காசி கங்கா யாத்திரை செல்வார்கள். ஆனால் நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய கங்கை நதிக்கு இந்த காவிரி நதிக்கு யாரா போறாங்களா? ஏன்? மலையின் உயரம் மலைக்கு தெரியாது. அதை போன்று நம்ம இடம் இருக்கக்கூடிய நதியினுடைய தன்மை நமக்கு தெரியறதில்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளாவது காவேரியில சென்று போய் குளிக்கணுமா? ஏன் தெரியுமா? காவேரியில சென்று குளித்தால் கர்ம வினை தீரும். நாம இந்த பிரிவில் மட்டும் தப்பு தவறு செய்யறதில்ல. முன்ன பிரிவில் எத்தனையோ தவறுகள் நாம செய்திருப்போம். அந்த கர்மா அந்த வினை தீருமா? அதனால காண்டி விநாயகர் அர்ஜுனா ஆகிய நானே காவேரியில சென்று கர்ம வினையை தீர்த்து வந்தேன். அப்படி காவிரியில குளித்து நான் எங்கே சென்றேன்? காவிரியில இருந்து நான் சென்ற இடம் எங்கே சொல்லுகிறேன். திரும்பிய திருவண்ணாமலை வந்தேன். திரும்பிய திரும்பிய திருவண்ணாமலை வந்தேன். கண்ணால கண்டேன். கேளாய் கணேசியா, நான் காவிரியில குளித்து திரும்பி வந்தது எங்க தெரியுமா? திருவண்ணாமலை வந்தேன். திருவண்ணாமலையில யார் இருக்கிறது? அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மன் சிவபெருமான் அண்ணாமலையராக காட்சி கொடுக்கிறார். பாரதி அம்மையார் உண்ணாமுலை அம்மனாக இருக்கிறார் இல்லையா? அப்படி ஆதி கைலாய நாதனை வணங்கிவிட்டு அங்கிருந்து என் கண்ணிற்கு தெரிவது என்ன?
திருவண்ணாமலை பார்ப்பதற்கு உயர குறைவான மலை மாதிரி தெரியும். ஆனால் உயரமான மலை அது. அங்கிருந்து கண்ணிற்கு தெரிவது வடமதுரை தெரிகிறது. என்ன தெரிகிறது? வடமதுரை தெரிந்தது. எனக்கு யார் மீது ஆசை வந்தது? சுபதரை மீது எனக்கு எப்போது ஆசை இல்லையா? எப்படியாவது சுபதரையை கல்யாணம் பண்ணணும் இந்த எண்ணத்தோடு இப்போது எங்க போகணும்? இங்கிருந்த சுபதரை மலையேறி வருவாளா? நாம தான் அவ இருக்கிற இடத்துக்கு போகணும் இல்லையா? அப்படி செல்வதா இருந்தாலும் வடமதுரையில என்ன ஓடுகிறது? ஆறாடு ஓடுகிறது. ஆற்றின் அருகே என்ன இருக்கிறது? ஆலமரம் இருக்கிறது. ஆலமரத்தில் என்ன இருக்கிறது? பெருத்த பொந்து இருக்கிறது. அங்க போய் உட்காந்துக்கணும் இல்லையா? ஏன் உட்காரணும்? காலையிலே கண்ணி இளம் பெண்கள் குடம் எடுத்து எடுக்க தண்ணீர் எடுக்க எங்க வருவார்கள்? ஏன்னா இந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் என்ன இருக்குது இல்லையா? குழாய் பைப் நம்மளே தேடி தண்ணி வருது. ஆனா அந்த காலத்தில் ஆற்றை கரையை தேடி சென்று பெண்கள் குடம் எடுத்து நீர் எடுத்து வருவார்கள். அப்படி அங்கே வருவது தோழிகளோடு வருவார். யாரு? சுபதரை. அங்கேயே அவளிடத்தில் பல லீலைகள் செய்யணும். என்ன சாமியார்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. காரணம் என்ன? மற்றவங்களுக்கு சந்தேகம் வராது. இப்ப நான் ஒரு சாமியார், ஏதாவது ஒரு பெண்ணை பார்த்தா இருக்குன்னா தெரியுமா? சாமி நல்லா கும்பிடுவாங்க. அதை போன்று நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஆலமர பொந்திலே தவஞானி போல அமர்ந்திருந்து வருவது யாரு? சுபதரை வருவாள். பிறகு பார்க்கலாம். அமரலாமா?
மாதவா, ஏன்னா அர்ஜுனா தீர்த்த யாத்திரை சென்றவன் அவன் எங்க இருக்கான்னு தெரியும். இருந்தாலும் நாம சென்று அவன் பாதத்தை வணங்கணும். பார்த்தும் பார்க்காத மாதிரி போலாமா? போலாம். முனிவருடைய பாத்திர படுங்கிறா பார்க்கலாம்.
ஏ மாமா,
முனிவரே, யாரு நீ? என்ன போய் மாமானது எந்த ஊரு நீ?
ஏ மாமா, என்ன மாமா, என்ன போய் படிக்கலாமா?
ஓ நீ வாங்க. உன்னை பார்த்தா ஜடா முடி, திரும்ப கழுத்துல கொட்டியம், ஏண்டா காதுல இப்படிக்கிற நீ பார்த்து என்ன பார்த்த ஆண்டவர் என்ன பார்த்து நீ மாமானது எந்த ஊரு நீ?
ஆமா மாமா, இது என்ன வேடிக்கை மாமா, நீ என்ன பணிந்திடலாமா?
ஏய்
இது என்ன வேடிக்கை மாமா, நீ என்ன பணிந்திடலாமா? மாமா,
யாரா சாமியார்?
வேடிக்கை விந்தையாக இருக்கிறது.
சாமியாரு ஆமா.
உலகமே உங்களை வணங்குகிறது. ஒரு சன்னியாசி என்னை வணங்கலாமா நீங்க?
யோ சாமியாரை பார்த்தா அவளை அழகாக்குறாரு, அதனால பார்த்த பார்த்தா பார்த்த பண்ணினாலும் வந்தா.
மாமா, வேடிக்கை விந்தைக்கு இருக்குது மாமா.
நீ யாரு? என்ன போய் மாமா மணி உனக்கு எனக்கு ஒட்டு வருக்குதா?
மாமா, என்ன யார் என்று உனக்கு தெரியலையா?
உலக மக்களை கடவுள் தானே கும்பிடுவாங்க.
ஆமா,
நீ மாமான கும்பிடு, உனக்கு எனக்கு சொந்தங்குது.
நான் யார் தெரியுமா மாமா?
யாரு நீ சொல்லு.
அத்தை குந்தி பெத்த அர்ஜுனன். உத்தம மாமாவே சித்தப்பா ஏழைகள் அருமை மாமா.
என்ன சொல்ற?
உன்னுடைய அத்தை குந்தி பெத்த அர்ஜுன மாமா நானு.
அடங்கோக்கடா ஓடி நீ சாமியார் நான் நினைச்சு இவனை கும்பிடுறாடா.
ஏன் மாமா?
ஏண்டா இவன் எந்தாலும் மாமா மாமா என்ன கும்பிட்டு இருக்கிறாமோ இவன் பார்த்த பண்ண அர்ஜுனா
போதுமா ஒன்று தண்ணி
மாமா ஆமா, எதுக்கு
நீ வந்திருக்கிற மச்சான், நான் எதுக்கு வந்து தெரியுமா? ஐயா
யாருன்னா பாக்குறத கிட்ட கொஞ்சம் கொடுங்க
வட வட கேக்குது. ஏ மைத்ரா அத்ரா இங்க வந்த வாழ கும்பலா போன தாவு சாமியை குறுக்க வந்த மாதிரி.
மாமா? ஆமா ஆமா, கும்பிட போனதாவே அதனால
சாமி குறுக்க வந்த மாதிரி. பொடியா தம்பளம் வெத்தலை பாக்கு.
மாமா என்னை பார்த்ததுமே வெத்தலை பாக்கு கொடுக்குறிய மாமா. போதும்டா வாடா, இதே சரியா போயிடும் மாமா. எதுக்கு மாமா இது?
ஐயோ போட்டுக்காயா சொல்றான், போட்டுக்கணும்.
வெத்தலை பாக்கு கொடுத்தா போட்டுக்கணுமா?
எங்க போனாலும் வெத்தலை கொடுத்தாங்கன்னா ஆசையோட போட்டுக்கணும்.
டேய் வாடா கேக்குது.
ஏ மதம் வணங்க வர வர கீழே வர போதும் வணங்க. அர்ஜுனன் யாத்திரை போனவன் ஜடாமுடியான இருக்கிறான் கோரமா. அவனை பார்த்தா சாமியார் மாதிரி தெரியுது. அதெல்லாம் பார்த்து பண்ணிட்டோம். அப்பதான் சொல்றான், அத்தை குஞ்சு பத்தா நான் தான் மாமா அர்ஜுனனா வந்த வெத்தலமா வைக்க. அண்ணன் சொன்னாரு, ஒரு ஆளுக்கு இல்லாத தம்பிக்கு தான் வெத்தலமா வெத்தலமா கைன்னு சொன்னாரு. வச்சுட்டுனா இப்ப நம்ம போலாம் நாட்டுக்கு. வரேன்.
மாமா வெத்தலை பாக்கு கொடுத்து போட்டுக்கண. எதுக்கு மாமா?
உக்காலா ஓடியா எங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்துரு.
ஏன் மாமா? யாரு?
நீ தான்.
உன் தங்கை சுபதிரி கல்யாணமா?
ஆமா.
மாமா மாப்பிள்ளைய தவக்கோலம், மாப்பிள்ளைய தவக்கோலம், மணமகள மணக்கோலம்.
யா
மாமா இது ஏ மாமா, என்ன மாமா சத்தம் வேற காலையில் நேரத்துல? மாமா மாப்பிள்ளையாகிய நானும் தவக்கோலம், உன் தங்கை சுபதரியம் மணக்கோலம்.
என்ன சொல்றா? தவக்கோலம். ஓ நல்லா இருக்குது.
எப்படியா கல்யாணம் நடக்கும்? போயா கட்டிக்கிற போயா போயா கட்டிக்கிற போயா.
ஏய் யோ அர்ஜுனா, அவன் உக்கால ஒரு உனக்கா கொடுக்குறான் கல்யாணம் பண்றதுக்கு.
யோ என்ன விட யாரையா மாப்பிள்ள கட்டிக்க முடியாது போயா.
ஏ மாமா, பாப்பா கட்டிக்குவாளா? கட்டிக்குவாளான்றா இவன் பெருகிற போறான்.
அப்படின்னு சொல்லுனா கட்டிக்க மாட்டான்.
வாடா உக்கால கோயில் கூப்பிட அவனை. உனக்கா பொண்ணு கொடுக்காம நாம வந்து கெஞ்சுற மாதிரியா? யோ அர்ஜுனா வாயாங்க.
யோ போயா உங்க கலாவளி கட்டிக்கிறதுல போயா.
வாயாங்க உக்கால கோயில் நீ வாயாங்க. இங்க பாரு, உனக்கு பொண்ணா கொடுக்குறேன். என் பாப்பாலாம் உனக்கு கொடுக்கறதில்ல.
யோ என்ன விட யாரையா மாப்பிள்ள?
ஓ யாரு கேக்குறியா?
கல்யாணம் எனக்கு என்ன, நான் தான் மாப்பிள்ள தவக்கோலத்துல இருக்கிறேன். கட்டிக்க முடியாது, கட்டிக்க முடியாது, போய கட்டிக்க முடியாது, முடியாதியா?
சாமி நீ எந்த பக்கம் முடியாதானே? யாருக்கு கல்யாணம் சொல்றவன் வாயா சொல்றேன் உனக்கு.
யாருக்கு கல்யாணம்?